இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த நாளும் வேதத்திலிருந்து ஒரு நல் வார்த்தை உங்களிடம் பகிர்ந்து கொண்டு உங்களை ஊக்கப்படுத்த வந்திருப்பது உங்கள் சகோதரர் மோகன் மோசஸ். இந்த நாள் நம்ம வேத பாடத்தின் கீழாக தியானிக்க போகிற தலைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, பெருந்தீனி ஆபத்தான ஒரு பாவமா என்ற தலைப்பின் கீழாக நம்ம இன்றைக்கி தியானிக்க போகிறோம். என்னோடு கூட நீங்கள் வேதாகமத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். வேதாகமம் இல்லாமல் இந்த காணொலியை நீங்கள் பார்ப்பது உங்களுக்கு உபயோகமாக இருக்காது. சரி, நம்ம இந்த காணொலிக்குள்ளாக செல்லலாம். பொதுவாகவே பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மக்கிட்ட வந்து யாராவது எதெல்லாம்ப்பா பாவம் அப்படின்னு கேட்டால் நம்ம என்ன பதில் சொல்லணும்? உடனே விபச்சாரம், விக்கிரக ஆராதனை, வேசித்தனம், மது அருந்துதல், சிகரெட் பிடிப்பது, போதை வஸ்துக்களை உபயோகிப்பது, திருடு, கொள்ளையடிப்பது, பொய் பேசுவது, இப்படி நம்மளுக்கு தெரிஞ்ச எல்லா பாவ லிஸ்ட்லேருந்து நம்ம சொல்லுவோம் இதெல்லாம் பாவம். ஆனால் யாராவது போஜன பிரியனாக இருப்பது அல்லது பெருந்தீனிக்காரனாக இருப்பது ஒரு பாவம் என்று சொல்லுவோமா? இல்லை. Because இன்றைக்கி சொசைட்டியில் பார்த்தீங்கன்னா the most socially acceptable sin அப்படின்னு பார்த்தீங்கன்னா glutony, இந்த பெருந்தீனி, இந்த போஜன பிரியனாக இருப்பது தான் இன்றைக்கி சமுதாயத்தில் மிகவும் சகஜமாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு பாவம், கண்டு கொள்ளப்படாத ஒரு பாவம் என்று கூட நம்ம சொல்லலாம். பரிசுத்த வேதாகமம் என்ன சொல்லுகிறது என்றால் பெருந்தீனி ஒரு பாவம் என்று தான் சொல்லுகிறது. இன்றைக்கி நம்ம அதை குறித்து தான் தியானிக்க போகிறோம். இன்றைக்கி உலகம் பார்த்திங்கன்னா எவ்வளோ வேகமாக போகுதுன்னு நான் தான் உங்களுக்கு சொல்லி தெரியணும்னு அவசியம் இல்லை. எல்லோருக்குமே எதுக்குமே இன்றைக்கி என்ன பத்துறதில்லை, நேரம் பத்துறதே இல்லை. எல்லா காரியமும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடக்கணும், இமீடியட்டாக நடக்கணும் தான் எல்லாருமே விரும்புகிறாங்க. மனிதன் உயிர் வாழ்கிறதுக்கு பார்த்திங்கன்னா உணவு, தண்ணீர், தூக்கம், இந்த மூன்றும் தான் மிகவும் அத்தியாவசியமானது. இன்றைக்கி உணவு விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் வீட்டில் சமையல் செய்கிறத வந்து பெரும்பாலான பேர் விரும்புகிறதே இல்லை. பார்த்துக்கங்களேன், பெரும்பாலான பேர் என்ன சொல்கிறாங்க, வெளியில் சாப்பிட்றத தான் அவங்க விரும்புகிறாங்க. வெளியிடங்களில் வந்து விதவிதமாக ஆர்டர் பண்ணி அப்புறம் வந்து அதை சாப்பிட்றது தான் அவங்களுக்கு பழக்கமாக வச்சுருக்கிறாங்க. வெளியில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றத ஒரு பெருமையாக கூட இந்த சொசைட்டியில் நினைக்கிறாங்க. இப்போது ஆரோக்கியத்தை பற்றி யாருமே கவலைப்படுறது இல்லைங்க. மொபைல் ஃபோன்லேயே ஆர்டர் பண்ணுறாங்க, மொபைல் ஃபோன்லேயே அந்த ஆப்லேயே பே பண்ணுறாங்க, அவங்க இருக்கிற இடத்துக்கே டெலிவரி வருது, ஆசைப்பட்டதெல்லாம் உடனே சாப்பிட்றாங்க. இது இன்றைக்கி வந்து ஒரு லைஃப் ஸ்டைலே மாறி போயிருக்குது. இதில் வந்து குறிப்பாக இளைய தலைமுறைகள் வந்து மிகவும் அடிமை என்று கூட நம்ம சொல்லலாம். ஒரு ஒருவேளை நம்ம வீட்டில் இன்றைக்கி சமைக்கிறதா இருந்தால் கூட two minutes noodles, two minutes popcorn, two minutes chutney, இந்த மாதிரியான இன்ஸ்டன்ட் சாம்பார், இன்ஸ்டன்ட் ரசம், இன்ஸ்டன்ட் குழம்பு வகைகள், இதை தான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி எப்படிலாம் ஈஸியாக சமைக்கிறது, எப்படிலாம் நம்ம ஈஸியாக நம்ம வந்து டைமை வந்து மிச்சப்படுத்துறது அப் அதில் தான் குறியாக இருக்கிறாங்க. எல்லாரும் இந்த விதமான குக்கிங்கை தான் வந்து இன்றைக்கி மக்கள் எல்லாம் விரும்புகிறாங்க. பள்ளியில் படிக்கிற குழந்தைங்களுக்கு கூட பாருங்களேன், மதிய உணவுக்கு தினமும் அநேக வீடுகளில் என்ன பண்ணுறாங்கன்னா, காலையில் விற்கிற ஏதாவது ஒரு கடையில் இருக்கிற டிஃபன் ஐட்டத்தை வாங்கி கொடுத்துட்றாங்க. இல்லைன்னா வந்து குஸ்கா, பெரும்பாலான வீடுகளில் வந்து குஸ்கா பொட்டலங்களை வாங்கி அதை பேக் பண்ணி கொடுத்துட்றாங்க. அதுக்கு காரணம் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, தங்களுடைய வறுமையை காரணம் காட்டுறாங்க. இல்லை ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா தங்களுடைய வேலை பலுவை காரணம் காட்டுறாங்க. சில பேர் சோம்பேறித்தனத்தினால அதை இயல்பாக செய்கிறாங்க. ஆனால் நீங்கள் சொல்கிற எந்த காரணமாக இருந்தாலும் அதை கொண்டு போய் அந்த காரணத்தை அந்த வயிற்றுக்கிட்ட சொன்னீங்கன்னா அந்த வயிற்றுக்கு இந்த காரணங்கள்லாம் புரியாது. ஒரு நாள் ஒரு நாள் நீங்கள் இந்த உபாதைகளெல்லாம் சந்தித்து தான் ஆகணும். பாதிப்பு உண்டாகும் நிச்சயமாக. இன்றைக்கி அப்படியே மாறிடுச்சு லைஃப் ஸ்டைல்லாம். ஃப்ரெஷ்ஷாக வாங்கி ஃப்ரெஷ்ஷாக சமைச்சு சாப்பிட்டாலாம் காலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மாறி போயிடுச்சு பாருங்களேன். இப்போ எங்கே பார்த்தாலும் ப பதப்படுத்தப்பட்ட உணவுகள் வகைகள் அதுதான் ஜாஸ்தியாக இருக்குது பாருங்கள். நம்ம சுற்றி எப்போ பார்த்தாலும் பாருங்களேன், எந்த கடைக்கு போனாலும் எங்கே இடத்துல பார்த்தாலும் ஒன்லி the preservative items, அந்த ப்ரிசர்வேட்டிவ் ஃபுட்ஸ், ஃப்ரோசன் ஃபுட்ஸ், அப்புறம் வந்து ஜங்க் ஃபுட்ஸ், இந்த மாதிரி ஐட்டங்கள், டெட்ரா பேக்டு ஃபுட்ஸ், இதெல்லாம் தான் நம்மளை சுற்றி சுற்றி இருக்குது. நம்ம வேறு வழியே இல்லை, அதை செலக்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற கண்டிஷனுக்கு இன்றைக்கி உலகம் வந்து தள்ளப்பட்டிருக்கு. இந்த உலகம் வந்து எப்படி மாறிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, மனுஷனோட இச்சைக்கு ஏற்றாற் போல தான் இந்த உலகம் மாறிடுச்சு. ஏதோ இந்த உலகம் மாறினதுனால மனுஷன் மாறலை, மனுஷனோட இச்சைக்கு ஏற்றாற் போல இந்த உலகம் மாறிடுச்சு. அதை இன்னைக்கு ஒரு லைஃப் ஸ்டைலாகவே மாறி போயிடுச்சு பாருங்களேன். என்ன அதே மாதிரி பாருங்கள், நம்ம என்ன நினைக்கிறோம், ஒரு ஆள் வந்து ரொம்ப குண்டாக இருக்கிறாங்க, பயங்கரமாக வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு தான் அவங்க குண்டானாங்கன்னு நினச்சிக்கிட்டு நம்ம என்ன சொல்கிறோம், இவன் தான் வந்து போஜன பிரியன், இல்லை இவன் தான் வந்து பெருந்தினிக்காரன்னு நம்ம நினைக்கிறோம். அது மிகவும் தவறு பார்த்துக்கங்களேன். Because உடலை பார்த்து நம்ம எந்த முடிவும் பண்ண முடியாது, பண்ணவும் கூடாது. உடல் அமைப்பெல்லாம் பார்த்து நம்ம எதையும் ஜட்ஜ் பண்ணிட முடியாது. அதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கலாம். அந்த அவங்களுடைய ஒபிசிட்டி காரணமாக இருக்கலாம், நிறைய காரணம் இருக்கலாம். சில பேர் பாருங்கள், எவ்வளோ தான் சாப்பிட்டாலும் சரி அவங்களுடைய உடல் அமைப்பு ஒல்லியாக தான் இருக்கும். ஆனால் அவங்க பயங்கரமாக சாப்பிடுவாங்க வேறு, ஆனால் அவங்களோட உடல் அமைப்பு ஒல்லியாக இருக்கும். இதற்கும் பல காரணங்கள் இருக்கலாம். ஸோ ஒரு உடல் அமைப்பை பார்த்து நம்ம டக்குன்னு ஒரு முடிவுக்கு வந்துட முடியாது. இவன் தான் பெருந்தீனிக்காரன், பயங்கரமாக சாப்பிடுவான் பொழுது இவ்வளோ குண்டாக இருக்கிறானே அப்படின்னு நம்ம நினைக்க முடியாதுங்க. ஆனாலும் இந்த பெரும்பாலான இந்த உடல் உபாதைகளுக்கெல்லாம் இந்த பெருந்தீனி ஒரு மறுக்க முடியாத காரணம் என்று பல மருத்துவ ஆய்வறிக்கைகள் கண்டிப்பாக வலியுறுத்தி சொல்லுகிறத நம்ம பார்க்க முடியும். அதில் எந்த மறுப்புமே கிடையாது. வேதாகமம் உணவு சாப்பிடுவது பற்றியும் பெருந்தீனி பற்றியும் என்ன சொல்லுகிறது, அதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இப்போ உணவு சாப்பிடுகிறதை பற்றி பார்க்கலாம். உபாகமம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் ஐந்து பதினொன்று இந்த வசனங்கள் எல்லாம் வாசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், உணவும் ஆரோக்கியமும் ரொம்ப முக்கியம் என்பதை கர்த்தர் கொடுத்த அந்த ஆசீர்வாதத்தினால கூடையும் மாவு பிசையும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும், உன் நிலத்தின் கனி இதெல்லாம் வந்து ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்னு சொல்லும் போது அப்போ அந்த உணவுக்கு அவர் கொடுக்குற முக்கியத்துவத்தை நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். அது இல்லாமல் பாருங்க, அந்த ஆரோக்கியம் அவர் ஆசீர்வாதத்தில் முக்கியமாக நம்மளுக்கு அதை படிக்கும்போது புரிஞ்சிக்க முடியும். அதே போல் பாருங்க, சாப்பிட்டு மகிழ்வது தான் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தில் ஒன்று அப்படி என்பதை நீதிமொழிகள் பதிமூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தையும் நீதிமொழிகள் பத்தாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தை நம்ம வாசிக்கும் போது நிச்சயமாக நம்மளால் உணர முடியும். நீதிமான்கள் வந்து பசிக்கு வந்து வருந்தி திரிய மாட்டாங்க. நீதிமான்கள் எப்பொழுதும் திருப்தி அடைந்து தான் இருப்பாங்க என்பது இந்த வசனத்தெல்லாம் நம்ம வாசிக்க போகும்போது அப்போ சாப்பிட்டு மகிழ்வது தான் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தில் ஒன்று என்பதை நம்மளால் நல்லா புரிஞ்சு கொள்ள முடியும். பிரசங்கி மூன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை வாசிச்சு பார்க்குறோம் பாருங்க. அன்றியும் மனுஷர் யாவரும் புசித்து குடித்து தங்கள் சகல பிரயாசத்தின் பலனையும் அனுபவி அனுபவிப்பது தேவனுடைய அனுகிரகம் என்பதை நம்ம வாசிக்க முடிகிறோம். அப்போ ஒருத்தர் வந்து நல்ல ஆரோக்கியமாக சாப்பிட்டுட்டு நல்ல தெம்பும் உற்சாகமாக இருப்பது தான் என்னங்க தேவனுடைய அனுகிரகம். தேவனுடைய அனுகிரகம் தானே பிரதர், அப்போ நாங்கள்லாம் இப்படி சாப்பிட்றதுன்னு சொல்லி வகதொகை இல்லாத எதையோ இன்னைக்கு நம்ம வாங்கி சாப்பிட்றது தேவனுடைய அனுகிரகமாக இருக்குமா? நம்மளுடைய ஆரோக்கியத்தை கெடுத்துக்கிறது தேவனுடைய அனுகிரகமாக இருக்குமா? ஏன்னா இன்னைக்கு வந்து ஆர்கானிக்ன்ற பேர்லேயே சில விஷயங்கள் ரொம்ப மட்டமாக தான் கிடைக்குது. அந்த மாதிரி இருக்கிற உலகத்தில் நம்ம கண்ட கண்ட விஷயத்தெல்லாம் வாங்கி இன்ஸ்டண்ட்டாக வாங்கி சாப்பிட்றதெல்லாம் செய்தால் இது தேவனுடைய அனுகிரகம், நான் சாப்பிட்றது தேவனுடைய அனுகிரகம் அப்படின்னு நம்மளே நினச்சிக்கிட்டா அது தவறு தானே. ஆனால் உணவுகள் உட்கொள்வதும் ஆரோக்கியமாக இருப்பதும் புசித்து குடித்து ஆரோக்கியமாக இருப்பது தான் தேவனுடைய அனுகிரகம். இன்னைக்கு அதை மாதிரி இல்லை, அதையும் நம்ம புரிஞ்சு கொள்ளணும். அதே மாதிரி பாருங்க, சாப்பிட்டா தான் நிச்சயமாக நம்ம உயிர் வாழ முடியும், பிழைக்க முடியும். அந்த சாப்பாட்டுக்காக என்னெல்லாம் பண்ணாங்க அப்படின்றத நெகேமியா ஐந்தாவது அதிகாரம் ஒன்று ரெண்டு வாசி பார்த்தீங்கன்னா தெரியும். கடன் பெற்றதெல்லாம் நீங்கள் வாசிக்க முடியும். அப்போ சாப்பிட்டாதான் நிச்சயமாக ஒரு மனுஷனால உயிர் வாழ முடியும். அப்போ சாப்பிடாம இருக்கக்கூடாது இல்லைங்களா? சாப்பிட்றது தான் நல்லது. சாப்பிட்றதுக்கு கர்த்தர் நம்மளை படைச்சிருக்கிறாரு. நல்ல உணவுகளை சாப்பிடலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம். அது அவர் விருப்பமான காரியம்தான், அவர் ஆசீர்வாதத்தில் அது ஒன்று தான். இதெல்லாம் நம்ம புரிந்து கொள்ளணும். அதே சமயத்தில் பெருந்தீனிக்காரனையும் போஜனக்காரனையும் பற்றி இப்போ பாருங்க bible என்ன சொல்லுதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். நீதிமொழிகள் இருபத்தி மூன்று இருபத்தி ஒன்றை வாசிக்கிறோம் பாருங்க. குடியனும் போஜன பிரியனும் தரித்திரராவார்கள் நம்ம வாசிக்கிறோம். அப்போ போஜன பிரியராக இல்லை பெருந்தீனிக்காரராக யாராவது இருக்கிறாங்கன்னா அவங்க நிச்சயமா தரித்திரர் ஆவார்கள் என்று தான் நம்ம இங்கே புரிஞ்சிக்க முடியுது. பில சில பேருக்கு பாருங்க, வறுமைக்கு மிஞ்சி அவங்க வந்து ஹோட்டலுக்கு போகிறதும் சாப்பிட்றதும் அது இல்லாமல் எனி டைம் வீட்டில் அவங்களால செய்ய முடியும், இருந்தாலும் ஆப்லேயே எல்லாத்தையும் அவங்க வந்து ஆர்டர் பண்ணுறதும் ஸ்விக்கி, ஜொமேட்டோ, ஊபர்னு சொல்லி அதுலேயே அவங்க வாங்கி வாங்கி கரெக்டாக ஆஃபர் மேலே ஆஃபர் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குதுன்னு சொல்லி அவங்க எனக்கு என்ன பண்ணுறாங்க, எல்லாமே வெளியில் வாங்குறதாக இருக்குது. நல்லா குவாலிட்டி ஃபுட்டாக சாப்பிட்ணுன்னு சொல்லி பணத்தை வேஸ்ட் பண்ணுறதெல்லாம் நம்ம பார்க்க முடியும். ஒரு நாளில் ஒரு நாள் என்ன ஆகிடுவாங்க, கண்டிப்பாக தரித்திரர் ஆவாங்க. ஏன்? பெருந்தீனிக்காரராக இருக்கும் பொழுது. ஓகேங்களா? அவங்களால நினச்சா நிச்சயமாக கட்டுப்பாடோடு இருக்க முடியும். ஆனால் அவங்க அதை மீறி நடக்கிறதுனால நிச்சயமாக தரித்திரர் ஆவார்கள் என்பதை நம்ம இங்கே பார்க்க முடியும். உபாகமம் இருபத்தி ஓராவது அதிகாரம் பதினெட்டுலேருந்து இருபது வசனத்தை வாசிக்கிறோம் பாருங்க. தன் தகப்பன் சொல்லையும் தன் தாயின் சொல்லையும் கேளாமலும் அவர்கள் தண்டிக்கப்பட்டும் அவர்களுக்கு கீழ்ப்படியாமலும் போகிற அடங்காத துஷ்ட பிள்ளை ஒருவனுக்கு இருந்தால் அவன் தகப்பனும் அவன் தாயும் அவனை பிடித்து அவன் இருக்கும் பட்டணத்தின் மூப்பரிடத்தில் இடத்துக்கும் அவ்விடத்து வாசலுக்கும் அவனை கொண்டு போய், எங்கள் மகனாகிய இவன் அடங்காத துஷ்டனா இருக்கிறான், எங்கள் சொல்லை கேளான், பெருந்தீனிக்காரனும் குடியனுமா இருக்கிறான் என்று மூப்பரிடம் சொல்ல. அப்போ இங்கே நம்ம வாசிக்க போகும்போது என்ன புரிஞ்சுக்க முடியுது, பெருந்தீனியா யார் இருக்காங்களோ அவரிடத்துல அவங்கள இடத்துல என்ன இருக்கும்ன்றதை நம்ம புரிஞ்சுக்க முடியுது. சொல் பேச்சு கேளாமையும் இந்த கீழ்ப்படியாமையும் நிச்சயமா இருக்கும் அப்படின்றத நம்ம இந்த வசனத்தை வாசிக்கும் போது நம்மளுக்கு நல்லா புரிய வருது. இப்போ நம்ம வீடுகளில் கூட எடுத்து பாருங்க, பிள்ளைங்கள் அடம் அடம் அடம்னு பயங்கரமாக பிடிச்சி இந்த பேக்கெட் ஃபுட்டுங்களை சாப்பிட்றதுக்கும் ஒரு ரூபா ரெண்டு ரூபான்னு அந்த சாக்லேட் ஐஸ்கிரீம்னு என்னென்னலாம் கடையில் மட்டமாக கிடைக்கிற விஷயங்கள் இருக்குதோ எல்லாத்தையும் வாங்கி சாப்பிடணும்னு ஆசைப்படுறதெல்லாம் என்ன பாருங்க, அந்த சொல் பேச்சு கேளாமை கீழ்ப்படியாமல். நம்ம எவ்வளோ சொல்லுவோம், வயிற்றில் பூச்சி வந்துடும் சாப்பிட, இல்லை அடம் பிடிச்சி செய்வாங்க. கேட்டால் அழுது அழுது அதுக்கு எதனா ஆகிட போகுது, அது ஏங்கி எதனா ஆகிட போகுதுன்னு சொல்லி வீட்டில் இருக்க பெரியவங்களை அதுக்கு சப்போர்ட் பண்ணி வாங்கி கொடுப்பாங்க. அப்போ அந்த பிள்ளைகளிடத்துல இந்த மாதிரி ஒரு பெருந்தீனிக்காரனாக இருந்தால் நிச்சயமாக அவனிடத்துல என்ன இருக்கும், சொல் பேச்சு கேளாமை கீழ்ப்படியாமை இருக்கும். அதை நம்ம இந்த வசனத்தின் மூலயமா புரிஞ்சு கொள்ள முடியுது. நீதிமொழிகள் முப்பதாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றிலிருந்து இருபத்தி மூன்றை வாசிக்கிறோம் பாருங்க. மூன்று நிமித்தம் பூமி சஞ்சலப்படுகிறதாம், நான்கையும் அது தாங்க மாட்டாது என்று வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம். அரசாளுகிற அடிமையின் நிமித்தமும் போஜனத்தால் திருப்தியான மூடனின் நிமித்தமும், இப்படி இன்னும் ரெண்டு எக்ஸ்ட்ரா சொல்லுது. இப்போ நாளை குறித்து பேசும்போது இதுல ரெண்டாவது வர்றது பாருங்க, போஜனத்தால் திருப்தியான மூடனின் நிமித்தம். அப்போ ஒருத்தன் போஜனத்தினால திருப்தி அடைகிறான் அப்படின்னா போஜனத்தால் மாத்திரம்தான் அவன் திருப்தி அடைகிறான்னு அர்த்தம். அப்படி அவன் போஜன போஜனத்தினால மாத்திரம் திருப்தி அடைகிறவனா இருந்தா அவன் எப்பேற்பட்டவனா இருக்கிறான், மூடனா இருக்கிறான். இந்த உலகத்துல பாருங்க, கர்த்தருடைய வார்த்தைக்கு நிகரான ஒரு வல்லமை எதுவுமே கிடையாது. அந்த வார்த்தை நம்ம ஒரு வார்த்தை வந்தால் போதும், நம்ம திருப்தி அடைஞ்சிடுவோம். நம்மளோட சுச்சுவேஷன் எப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷனாக இருந்தாலும் சரி, அந்த வார்த்தை நம்மளை கடந்து வரும்போது அது திருப்தி ஆகிடும். அதை மென்று சுவைத்து நம்ம அசை போட்டு அதையே நம்ம குறித்து தியானிக்கும் போது அதை விட ஒரு திருப்தி எதுலேயுமே இருக்காது. ஆனால் ஒரு மூடன் எதில் திருப்தி ஆயிடுவானா, போஜனத்தினால திருப்தி அடைகிறானா. அப்போ அவன் யாரா இருக்கிற முடியும், மூடனா இருக்க முடியும் போஜனத்தால். அப்போ என்ன புரிஞ்சு வருது இந்த வசனத்தை நம்ம படிக்கும்போது போஜனத்தால் ஒரு மனிதன் ஆட்கொள்ளப்பட்டு தன்னை அதற்கு அடிமையாக்கி கொண்டான் என்றால் அவன் மூடன் என்றுதான் இந்த வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. அதை நம்ம புரிந்து கொள்ளணும். உங்களுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் தெரியும்ல, அவன் ஈசாக்குக்கு ரெண்டு பிள்ளைங்க, யாக்கோபு, ஏசா. இதுல யா ஏசா என்ன பண்ணிடுவான், இவன் ஒரு போஜன பிரியனா இருக்கிறபடினாலே ரொம்ப உச்சிதமான அந்த சேஷ்ட புத்திர பாகத்தையே விட்டு கொடுத்துருவான் யாக்கோபு கிட்ட. அப்போ அவன் என்னவா இருக்கிறான், முட்டாளாக இருக்கிறான். போஜனத்துக்கு அடிமையாகி பாருங்க என்ன பண்ணிட்டான், ஒரு முட்டாள்தனத்தை பண்ணா அந்த மூடன் தன்னுடைய சேஷ்ட புத்திர பாகத்தையே விட்டு கொடுக்குறான் ஒரு ஒரு சாதாரண ஒரு கூழுக்காக. அப்போ வேதம் என்ன இவ்வளோ தெளிவாக சொல்லுது பாருங்க. இப்படி நம்ம ஒரு போஜனத்தால் அடிமை அடிமையாக்கப்பட்டு நம்ம ஒரு மூடனாக இருக்கும்பொழுது நாளைக்கு நான் ஒரு சாதாரண ஒருத்தர் நம்மளை ஏமாற்றி எதையாவது ஒரு சின்ன ஒரு ஒரு கேஎஃப்சி சிக்கனை வாங்கி கொடுத்து கூட ஒரு கையெழுத்தை வாங்கிட்டு போயிடலாம் போல இருக்கே, மூடனா இருப்பான்றதை நம்ம புரிந்து கொள்ள முடியும். சரி, அப்போது நம்ம ஒரு கேள்வி கேட்கலாம், சரி பிரதர், அப்போ பிடிச்சதெல்லாம் வாங்கி சாப்பிட்றது ஒரு பாவமா, அதை ஒரு குற்றமாக சொல்கிறீங்களா பிரதர் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இல்லை, வேதமும் அப்படி சொல்லவில்லை, நானும் அப்படி சொல்லவில்லை. அப்படின்னா இயேசு எதற்கு ஒரு ஐந்து அப்பத்தையும் ரெண்டு மீனையும் வைத்து ஏறக்குறைய ஐயாயிரம் பேருக்கு மேலானவர்களை போஷிக்க வேண்டும்? இது தப்பு, சாப்பாடுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது அப்படின்னா இயேசு ஏன் இந்த காரியத்தை பண்ணியிருக்கணும்? வேதமும் அப்படி சொல்லவில்லை, நானும் அப்படி சொல்லவில்லை. உணவு அருந்துவதும் உணவு உட்கொள்வதும் பிடித்ததை வாங்கி சாப்பிடுவதும் தவறு அல்ல. அது உங்களுக்கு ஆரோக்கியத்தை உண்டு பண்ணுமா இல்லை ஆரோக்கியத்தை சீர்கேடாக செய்யுமா, அதில் தான் நீங்கள் குறியாக இருக்கணும். அது எந்த அளவில் நீங்கள் உட்கொள்ளுகிறீர்கள், அதுக்கு அடிமையாகாமல் இருக்கிறீர்களா, அது உங்களை ஆளுகை செய்கிறதா என்பதில் தான் நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும். அவ்வளோதான் நான் சொல்ல வர்றது. கலாத்தியர் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி நான்கை வாசிக்கிறேன் பாருங்க. ஆவியின் கனியும் அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சை அடக்கம். இச்சை அடக்கத்துக்கு ஆங்கிலத்தில் என்னங்க சொல்றாங்க? Self control. இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றும் இல்லை. அப்போ Self Control நம்மளுக்கு முக்கியம். ஒரு கிறிஸ்தவனாக இருந்தா அவன் ஆவியின் கனி அவனுக்குள்ளேருந்து வெளிப்படணும். அந்த ஆவியின் கனியில ஒரு டேஸ்ட் என்னங்க? Self control. Self control, சுய கட்டுப்பாடு இல்லைன்னா அவன் என்னங்க? கிறிஸ்துவனே கிடையாதே. அப்படி இருக்கும்போது கிறிஸ்துவை உடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அந்த இச்சையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். நான் மாம்சத்தினுடைய இச்சை, அது என்ன இச்சை வேணா இருக்கலாம். கண்களின் இச்சையா இருக்கலாம், நாவின் சுவை அந்த இச்சையா இருக்கலாம், வயிற்றுக்கு இச்சையா இருக்கலாம், என்ன ப்ளஷரா இருந்தாலும் அதை என்ன பண்ணணும்? நம்ம கிறிஸ்டியனா இருக்கிறதுனால நம்ம ஏற்கனவே அதிலெல்லாம் எங்க சிலுவையில் அறைந்து விட்டோம். அப்படி இருக்கும்போது ஒன்றுக்கும் நம்ம அடிமையாக இருக்கக்கூடாது, செல்ஃப் கண்ட்ரோல்டாக இருக்கணும், சுய கட்டுப்பாடோடு நம்ம இருக்கணும் அப்படின்றது தான் இந்த வசனத்தின் மூலயமா நம்ம புரிந்து கொள்ள முடியும். Because there is lot of difference between hunger and glutony. இப்போ ரெண்டு விஷயம் இருக்குது பாருங்க. ரெண்டு, அப்போ அது ஹங்கருக்கும் இந்த கிரேவிங்ஸ்க்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. ஒரு ஒரு பொருளை பார்த்தா நம்மளுக்கு ஒரே கிரேவிங்காக இருக்கும் இல்லைங்களா, ஒரு மாதிரி ஈர்ப்பாக இருக்கும். ஆனால் பசிக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அது மாதிரி பாருங்கள், பசிக்கும் இந்த ஏக்கம் இல்லை இந்த இந்த ஈர்ப்புக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நம்ம ரெண்டுத்தையும் போட்டு குழப்பிக்கிறோம். அது நம்மளுக்கு பசி வந்துடுச்சு அப்படின்னு நினைக்கிறோம், இல்லை அது ஒரு கிரேவிங், அதை நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும். அதே போல் ஆசை வேறு, இச்சை வேறு, அதுக்கும் ரெண்டு வித்தியாசம் இருக்குது. அப்போ எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, ரொம்ப நாள் ஆயிடுச்சு அதை நான் வாங்கி சாப்பிட்ணுன்றது பேர் ஆசை. தொடர்ந்து அதை நான் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கேன்னா அதுக்கு பேர் ஆசை கிடையாதுங்க, அது வந்து இச்சை. எப்போ பார்த்தாலும் எது என்னோட பெஸ்ட்டுன்னு சொன்னால் அதுவே வாரத்தில் மூணு நாள் நாலு நாள் நம்ம ஆர்டர் பண்ணி சாப்பிட்றோன்னா அது ஆசையா இச்சையா? நீ நீங்கள் தான் அதுக்கு முடிவு சொல்லிக்கணும். சரியான நேரத்தில் உணவு, தண்ணீர் இதெல்லாம் நம்ம எடுக்கும் பொழுது நம்மளுக்கு பசின்னு வந்தால் அந்த பசி அடங்கிடும். ஆனால் இதுவே பாருங்கள், அந்த ஒரு கிரேவிங் அடங்கவே அடங்காது. அது பசி இல்லை, அப்போது அது கிரேவிங், அது வேற ஒரு டிபார்ட்மெண்ட். அதில் தான் நம்ம உஷாராக இருக்கணும். அதை தான் நம்ம சொல்ல வரேன். இச்சை என்பது பார்த்திங்கன்னா மாமிசத்தினுடைய ஒரு விஷயம், அது அவ்வளோ சீக்கிரம் அடங்காது பார்த்துங்கங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும், அதை பரிசுத்த ஆவியானவரிடம் ஒப்பு கொடுத்துட்டு நம்ம ஜெபிக்க ஆரம்பிக்கணும். நிச்சயமாக அவர் விடுதலை கொடுப்பார் இதிலிருந்து. அல்லேலூயா. இன்னைக்கு நிறைய பேருக்கு தெரியுங்க, சாப்பிட்றாங்கல்ல, சாப்பிட்றவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும், ஐயோ நம்ம ஓவராக தான் வெயிட் போடுறோம், நம்ம ஓவராக தான் நம்ம நாக்கை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் இருக்கிறோம், நம்மளுக்கே தெரியுது அப்படின்னா அவங்களுக்கு தெரியும். ஆனால் அவங்களால விட முடியல. அது காரணம் என்ன? இச்சை, அந்த Tempting, அந்த Cravings அவங்கள போட்டு அப்படியே சொல்லட்டி எடுக்கும். சிந்தைக்கு அதை கொண்டு போனோன்னு உடனே அதை சாப்பிட்ணுன்ற ஒரு எண்ணம் வந்துடும். எத்தனை முறை கொடுத்தாலும் சாப்பிட்ணுன்னு தோணும், வயிறு வீங்க வீங்க சாப்பிட்ணுன்னு தோணும் இல்லைங்களா? அப்போ அதில் தான் நம்மளுக்கு ஒரு Self Control வேணும். Uncontrolled appetite is gluttony. அதுதான் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு விஷயம் அதுதான் பெருந்தீனி. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ அங்கே Self Control நிச்சயமாக அவசியமாக தேவைப்படுகிறது. சுய கட்டுப்பாடு என்பது நம் நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம கடைபிடிக்க வேண்டிய ஒரு ஒரு மிகச்சிறந்த நல்லொழுக்கம். அதை கர்த்தர் விரும்புகிறார். நம்ம வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும் என்று கர்த்தர் எதிர்நோக்கும் ஒரு நல்லொழுக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா Self Control. அதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். பிலிப்பியர் மூன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை வாசிக்கிறோம் பாருங்க. அவர்களுடைய முடிவு அழிவு, அவர்களுடைய தேவன் வயிறு, அவர்களுடைய மகிமை அவர்களுடைய லட்சையை, அவர்கள் பூமிக்கு அடுத்தவைகளை சிந்திக்கிறார்கள். அவர்கள் பூமிக்கு அடுத்தவைகளை சிந்திக்கிறார்கள் நம்ம படிக்கிறோம். அவர்களுடைய வயிறு என்னங்க? அவர்களுடைய தேவன் என்னங்க? வயிறு. அதாவது வயிற்றை ஒரு விக்கிரகமாக, ஒரு ஐடிலா பாவித்து அதன் சொற்படி கேட்டு அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை திருப்தி செய்வதிலேயே நோக்கமாக இருப்பது தான் இந்த பர்சன்ஸ்களோட வேலை. அந்த மாதிரியான பர்சன்ஸை தான் bible என்ன சொல்லுது? அவர்களுக்கு அந்த வயிறு தான் தேவன்.
அதனோ அதுதான் அவங்க அந்த வயிற்றுக்கு, அந்த தேவனுக்கு தான் அவங்க ஒபே பண்ணுவாங்க, அதை திருப்திப்படுத்துறதுல தான் குறியா இருப்பாங்க அப்படின்றத நம்ம சொல்றதை இங்கே பார்க்க முடியுது. ஆனால் இது ரொம்ப தவறான ஒரு விஷயத்தில் நம்மளை கொண்டு போய் விட்டுடும் பார்த்துக்கங்க. சங்கீதம் எழுபத்தெட்டு பதினெட்டை வாசிக்கிறோம் பாருங்க. தங்கள் இச்சைக்கேற்ற போஜனத்தை கேட்டு தங்கள் இருதயத்தில் தேவனை பரீட்சை பார்த்தார்கள் நம்ம வாசிக்கிறோம். அப்போ நம்ம இச்சைக்கு ஏற்ற போஜனத்தை கேட்கறதே ஒரு டெம்டேஷன் தான். தேவனுக்கு நம்ம என்ன பண்ணிடுறோங்க, அவரை நம்ம டெம்ப்ட் பண்ணி அவரை ஒரு டெஸ்ட் பண்ணுற அளவுக்கு போயிடுறோம். அது மிகப்பெரிய ஒரு ஆபத்தை தான் உண்டு பண்ணுன்றதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். மத்தேயு ஆறாவது அதிகாரம் இருபத்தி நான்குல இருந்து இருபத்தி ஐந்தை வாசிக்கிறேன், உங்களுக்கு புரிஞ்சிடும். ரெண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்ய ஒரு நாளும் கூடாது. ஒன்றும் வயிற்றுக்கு ஊழியம் செய், இல்லைன்னா அந்த எஜமானுக்கு ஊழியம் செய். எதுக்கு நீங்கள் ஊழியம் செய்ய போற? அதுக்கு நீங்கள் வயிறை தேவனா படைச்சிட்டீங்கன்னா அந்த எஜமானுக்கு நீங்கள் ஊழியம் செஞ்சு தான் ஆகணும். அவனுக்கு ஏற்றாற்படி நீங்கள் போய் தான் ஆகணும். ஆனால் ரெண்டு எஜமானுக்கு நீங்கள் நிச்சயமாக ஊழியம் செய்ய முடியாது. ஓகேவா? அதை புரிஞ்சுக்கங்க. ஆகையால் எண்ணத்தை உண்போம், எண்ணத்தை குடிப்போம் என்று உங்கள் ஜீவனுக்காகவும் எண்ணத்தை உடுப்போம் என்று சரீரத்திற்காகவும் கவலைப்படாதிருங்கள். bible ஆணித்தரமாக அதை உங்களுக்கு சொல்லுது. ரெண்டு எஜமானுக்கு நீங்க ஊழியம் செய்ய முடியாது. மாமிசத்துக்கும் ஆவியானவருக்கும் நீங்க ஊழியம் செய்ய முடியாது. அதை புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் இதுல இருக்கிற ஒரு ஆபத்து. அதை உணராம இன்னைக்கு சமுதாயத்தில் ரொம்ப சகஜமா இருக்கிறாங்க கிறிஸ்துவர்கள். பெரும்பாலான கிறிஸ்துவர்களை பற்றி நான் சொல்லுகிறேன், அது ரொம்ப முக்கியம் பார்த்துக்கங்க. கிறிஸ்துவர்கள் அல்லாதவர்களுக்கும் இது பாதிப்பை தான் உண்டு பண்ணும். இது என்ன அவ்வளோ பெரிய பாவமா பிரதர் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அப்படி கேட்டிங்கன்னா நான் உங்களை முதல் வார்த்தை கேட்குறேன், பாவத்தில் என்னங்க பெரிய பாவம் சின்ன பாவம்? பாவம் என்னாலே பாவம் தான். அதில் என்ன இவ்வளோ பெரிய பாவம் சின்ன பாவம்? கடவுளை கர்த்தருடைய பார்வைக்கு முன்னாடி பாவம்னா பாவம் தான். இது பெரிய பாவம் இது சின்ன பாவம் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. பழைய ஏற்பாட்டில் பாருங்க, இந்த பெருந்தீனிக்காரனுக்கு என்ன தண்டனைன்னு வாசிக்கலாமா? நம்ம ஆல்ரெடி உபாகமம் இருபத்தி ஓராவது அதிகாரத்தை வாசித்தோம். இந்த பெருந்தீனிக்காரன் எப்பேற்பட்டவனா இருப்பான்? கீழ்ப்படியாதவனும் சொல் பேச்சு கேளாமையும் இருப்பான்ல. அதே அதிகாரத்தில் இருபத்தி ஓராவது வசனம் என்ன சொல்லுது? அப்பொழுது அவன் சாகும்படி அந்த பட்டணத்து மனிதரெல்லாம் அவன் மேல் கல்லெறிய கடவர்கள். இந்த பெருந்தீனிக்காரன் மேலே என்ன பண்ணணும்னு bible சொல்லுது, அந்த நாட்களில் கல்லெறிந்தே கொல்லணும், சாகும்படி கல்லெறிந்தே கொல்லணும் அப்படின்னு சொல்லுது. இன்னைக்கு ஒன்றும் பழைய ஏற்பாட்டில் நம்ம இல்லையா பிரதர், புதிய ஏற்பாட்டில் தான் நம்ம இருக்கிறோம்னு சொல்லலாம். ஆனால் புதிய ஏற்பாட்டில் கிறிஸ்துவர்களாக இருந்தால் இனி வர வசனத்தை நான் வாசிக்கிறேன். புதிய ஏற்பாட்டில் நான் இருக்கிறேன் ஆனால் நான் கிறிஸ்துவர் இல்லை, என்னை என்ன செஞ்சிடும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, இன்னைக்கு யாரும் உங்களை கல் எறிஞ்சு கொள்ள வேண்டாம். நீங்கள் உணவு உட்கொள்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த தவறான பழக்கமே உங்களை ஒரு நாள் கொன்னுடும். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஓகே, சரி, புதிய ஏற்பாட்டு கிறிஸ்துவர்கள் நாங்க அப்படின்னா அந்த புதிய ஏற்பாட்டு உள்ள வசனத்தை நம்ம இன்னைக்கு வாசிக்கலாம். ஒன்று கொரிந்தியர் ஆறாவது அதிகாரம் பத்தொம்போதுலேருந்து இருபது. உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமா இருக்கிறது என்று நீங்கள் உங்களுடையவர்கள் இல்லை என்றும் அப்போ அறியீர்களான்னு வசனம் கேட்கறத பார்க்குறோம். அப்போ ஆகையால் தேவனுக்கு உடையவைகளாகி உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள். உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் சரீரத்தை ஜீவ பலியாக ஒப்பு கொடுன்னு ஆண்டவர் சொல்றார் ரோமருக்கு எழுதின நிருபத்தில். அப்போ இந்த சரீரத்தினாலும் தேவனை மகிமைப்படுத்தணுமே. ஏன்? இந்த சரீரம் என்னுடையதல்ல, இது தேவனுடைய ஆலயம். அது உனக்கு புரியலையா? சரி, புரிஞ்சிருக்கா? இப்போ அடுத்த வசனம் ஒன்று கொரிந்தியர் மூன்றாவது அதிகாரம் பதினாறுலேருந்து பதினேழு. நீங்கள் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாக இருக்கிறது என்றும் அறியீர்களா? ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாக இருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம். அல்லேலூயா. அதனால தான் சொல்றது, தேவனுடைய ஆலயத்தை நம்ம எப்படி கெடுக்க முடியும்? நான் ஒன்றும் கெடுக்கிறது இல்லையே அப்படின்னு நினைச்சிங்கன்னா நீங்கள் தான் முடிவு பண்ணிடுறீங்களா அது பெரிய பாவம், இது சின்ன பாவம்னு. அந்தபடி பார்த்தீங்கன்னா குடி, சிகரெட்டு, கஞ்சா, இந்த மாதிரி போதை பழக்கம், வேசித்தனம், இதனால் மட்டும்தான் நம்ம தேவனுடைய ஆலயத்தை கெடுத்து போட முடியுமா? தவறான உணவு பழக்கத்தாலும் இந்த போஜன பிரியராக இருந்து பெருந்தீனிக்காரனாகி இருக்கிற இந்த பழக்கத்தினாலையும் சரியான தூக்கம் இல்லாத காரணத்தினாலும் உடற்பயிற்சி, சரியான உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி இதெல்லாம் இல்லாத காரணத்தாலையும் சரி, நம்முடைய தேவனுடைய ஆலயமாகிய நம்முடைய சபை, நம்முடைய சரீரத்தை நம்ம என்ன பண்ண முடியும்? கெடுத்து போட முடியும். அதை புரிந்து கொள்ளணும். அப்போ இந்த தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் நான் உன்னை கெடுப்பேன்னு சொல்றார். இது உன்னுடைய ஆலய, இது உன்னுடைய இது அல்ல, என்னுடையதுன்றார். அப்போதான் இது பாவமாக கருதப்படுகிறது. உன்னுடையது அல்லன்னும் போது அது தேவனுடைய ஆலயமாக இருக்கும் பொழுது அந்த தேவனுடைய ஆலயத்தை நீ கெடுத்து போட உனக்கு அதிகாரம் இல்லை. அதை நீ தெரிந்தோ தெரியாமலோ இன்னைக்கு சமுதாயத்தில் ரொம்ப சோஷியலாகி போச்சு இந்த பாவம். அதை நீ செய்யறதுனால அந்த தேவனுடைய ஆலயம் கெடுக்கப்படுகிறது. ஏன், என்ன, எந்த விதத்துலங்க கெடுத்து போட்டால் அவருக்கு லாஸ், நிச்சயமா லாஸ். உன் மூலியமா அநேக நாட்கள் நீ ஆரோக்கியத்துடன் இருந்து வாழ்ந்து கர்த்தருடைய சுவிசேஷத்தை சொல்லணும்னு அவருடைய விருப்பம். அது மாத்திரம் இல்லாம உன்னை கொண்டு அநேக காரியங்களை செய்கிறதுக்கு கர்த்தர் பிரியமா இருக்கும் பொழுது நீ அது அவனுடைய தந்திரம் என்பது கூட அறியாம எல்லா வேலையும் அவனுக்கு நீ ஒப்பு கொடுத்துட்டு இன்னைக்கு பாருங்க, பிசாசு வந்து விதவிதமாக ட்ரிக்ஸ் பண்ணி பார்த்தாலும் என்னென்னமோ டேட்டிக்ஸ் யூஸ் பண்ணாலும் சில பேர் ஒன்றும் பண்ண முடியல. அப்போ பெரும்பாலான பேருக்கு அவன் ஒரு டிசப்ஷனாக வச்சுருக்கிறது என்ன அர்த்தம்? இந்த மாதிரியான தீனி தான்.
இதை வந்து ஒன்றுமே இல்லையே, எனக்கு பிடிச்சிருக்கு எனக்கு பிடிச்சிருக்குன்னு அவங்கவுங்க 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 சாப்பிட்றாங்க. அது எதனால் செய்யப்பட்டது, எ எப்போது செய்யப்பட்டது, ஆ அது என்ன எக்ஸ்பைரி டேட்டு, அது சாப்பிட்றதால இன்றைக்கி எந்த ஃபுட்டை எடுத்து பாருங்கள், எல்லாத்துலேயும் ப்ரிசர்வேட்டிவ் கலர்ஸ், மைதா, என்னென்ன சாப்பிடக்கூடாதுன்னு வெளிநாடுகளில் பேன் பண்ணியிருக்கானோ அதெல்லாம் இங்கே வருது. இதெல்லாத்தையும் இவங்க எல்லாம் ரொட்டீனாக சாப்பிட்றாங்க. லைஃப் ஸ்டைல் மாறிடுச்சு. இன்றைக்கி தேவனுடைய ஆலயம் கெடுக்கப்படுகிறது. அநேக கிறிஸ்துவ பாஸ்டர்கள் இருக்கிறாங்க, எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அவங்கள யோசிச்சு பாருங்களேன், மற்றதுலெல்லாம் சீராக இருப்பாங்க, ஆனால் வாயும் வயிறும் கட்ட மாட்டாங்க. அதனால அநேக பாஸ்டர் முன்கூட்டியே மேலே போயிடுறாங்க. இதெல்லாம் அவருக்கு வந்து இழப்பு தானே, அதை நம்ம புரிந்து கொள்ள மாட்டோங்கிறோம். பிரியாணி பிரியாணி பிரியாணி, நான் பிரியாணிக்கு லவ்வர், நான் பிரியாணியோட அப்படி இப்படின்லாம் சொல்கிறாங்க. பிரியாணியை நான் தூக்கத்தில் தட்டி எழுப்பினா கூட நான் சாப்பிடுவேன், அப்பேற்பட்ட பிரியாணி பக்தன் நானுன்றாங்க. இதெல்லாம் ஒரு பெருமையாக இன்றைக்கி இருக்கிறாங்க. இன்றைக்கி பெரும்பாலான பேர் எல்லாம் யூஸ் பண்ணுற வார்த்தை பாருங்களேன், ஐயோ நான் ஃபுட்டி, ஐயோ நான் பயங்கரமான ஃபுட்டி, எனக்கு இதெல்லாம் பிடிக்கணும், அதெல்லாம் சாப்பிடணும்டா. கேடு தானே விளைவிக்குது, கர்த்தருடைய ஆலயத்துக்கு தீங்கு தானே செய்கிறீங்க. அதனால தான் இது பாவம் என்று வேதம் சொல்லுகிறது. ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தை வாசிச்சு பாருங்க. மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன்னு பவுல் சொல்றதை நம்ம பார்க்கலாம். அப்போ பவுல் பாருங்க, எதுக்கு தன்னுடைய சரீரத்தை வந்து அவர் ஒடுக்கி கீழ்ப்படுத்தணும்? சரீரம்னா வாய் மாத்திரம் இல்லைங்க, எல்லாத்தையும் சேர்த்து தான் சொல்றார். இருந்தாலும் அதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. அது என்ன? Self control. நான் என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன்னா என்ன அர்த்தம்? Self control. எல்லாத்துலேயுமே நான் செல்ஃப் கண்ட்ரோல்டாக இருக்கேன் அப்படின்றத நம்ம இங்கே புரிஞ்சுக்க முடியுது. இப்போ பாருங்க, இந்த மாதிரியான ஒரு Tempting, அந்த அந்த Cravings, இதெல்லாம் யார் கொண்டு வரா? பிசாசானவன் தான் கொண்டு வருவான். இப்போ சில பேருக்கு வந்து என்னதான் பாருங்க, யோசிச்சு பாருங்களேன், அது தமிழில் வழக்கமான ஒரு சொற்கள் எல்லாமே இருக்கிறது. ஐயோ இவன் என்ன சரியான இப்போ பயங்கர எப்போ பார்த்தா சாப்பிட்டுனே இருக்கானே, தீனி பண்டாரம் அப்படின்வாங்க. இல்லைன்னா இப்போ தரித்திரம் பிடிச்சவன் போல, தரித்திர பசி இது, சாப்பிட்டுக்கினே இருக்கான் ஆனால் அப்படியே ஒன்றுமே பசி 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 பசின்றானேன்றதெல்லாம் இதுக்கு பின்புலமாக வேறு ஒரு துஷ்ட ஆவிகளும் கூட செயல்படுகிறத நம்ம உணர்ந்து கொள்ளலாம். இதை சில பேர் நம்ப மாட்டாங்க, பட் ஆனால் இந்த ஸ்பிரிச்சுவல் ரெலம்ல அதெல்லாம் உண்மை, அதை நம்ம ஒற்றுக்கொள்ள வேண்டும். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும் போது பரிசுத்த ஆவியானவரிடம் அதை நம்ம ஒப்பு கொடுத்து அவரிடம் அதற்காக நம்ம உபவாசித்து ஜெபிக்கிறத பழக்கமாக வைத்துக்கொள்ளலாம். பொதுவாகவே இந்த மாதிரியான ஒரு பெருந்தீனி பழக்கத்தில் இருந்தோம், இந்த போஜன பிரியனா என் நாக்கை கட்டுப்படுத்த முடியல, எனக்கே நல்லா தெரியுது, பட் ஆனால் I don't know how to overcome this அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, நீங்கள் பெட்டர் நீங்கள் வந்து பரிசுத்த ஆவியானவரை நீங்கள் சார்ந்து டிபெண்ட் பண்ணி இருக்கும்போது உங்களால் வெற்றி பெற முடியும். நீங்கள் வாரத்தில் அநேக ஃபாஸ்டிங்ஸ் போடுங்க, அது உங்கள் இயற்கையாகவே ஃபிசிக்கல் பாடிக்கும் நல்லது, உங்களோட ஸ்பிரிச்சுவல் ஸ்டாண்டர்ட் லெவலையும் நீங்கள் உயர்த்தி கொள்ள முடியும். இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமாக Self Control ரொம்ப முக்கியம். எல்லா எண்ணங்களையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக அந்த அரண்களையெல்லாம் நிர்மூலமாக்கத்தக்கதாக அந்த அதெல்லாம் நீங்கள் என்ன பண்ண முடியுங்க, அதை நீங்கள் வந்து ஹோல்டு பண்ண முடியும். அதுக்கு யார் பலனை கொடுக்க முடியும்? பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். நீங்கள் அவரிடத்துல சரண்டர் பண்ணி சப்மிட் பண்ணுங்க, நிச்சயமாக அவர் உங்களுக்கு உதவி செய்வார். உங்கள் உணவு பழக்கங்களையும் நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். இதுல இருந்து ஒரு பெரிய விடுதலை உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் இன்னைக்கு சொசைட்டியோட மோஸ்ட் ஒரு அக்செப்டபிள் சின்னு பார்த்தீங்கன்னா அந்த glutony. இன்னைக்கு சமுதாயத்தில் இது ஒரு சாதாரணமாக மிகவும் வந்து எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு பாவமாக இருக்கிறது, ஒரு மறைவாக இருக்கிறது. ஆனால் இது நம்மளுடைய ஹெல்த்துக்கு ரொம்ப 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 மோசம், பாதிப்பை ஏற்படுத்தும். இன்னைக்கு கர்த்தர் கொடுத்த இந்த சின்ன நேரத்தில் நான் இதை குறித்து தியானம் தியானிக்க நான் இந்த காணொலியை போட்டிருக்கிறேன். இது உங்களுக்கு நிச்சயமாக உபயோகமாக இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தருக்கு சித்தமானால் வேறொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்க ஆவலாக இருக்கிறேன். அதுவரை ரகசிய வருகைக்காக காத்து கொண்டிருக்கும் மணவாட்டிய சபையை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மிக விரைவில் கொண்டு செல்ல வருகிறார். விசுவாசிக்கிற நாம் யாவரும் சேர்ந்து சொல்லுவோம், மாரநாதா, ஆமேன்.